அனைவருக்கும் நன்றி. என்னடா இவ எடுத்தோன்னே நன்றி சொல்கிறான்னு நினைக்கலாம். நான் ஏன் நன்றி சொன்னேன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட்டில் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு உணவே மருந்து. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப முன்னாடி போக வேணாம், நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே நம்ம அவங்க எடுத்த உணவு தான் அவங்களுக்கு மருந்தாக இருந்துச்சு. அந்த மாதிரி அவங்க உணவு முறையை ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் நம்ம இப்போ எப்படி, நமக்கு உணவு வேற, மருந்து வேற. அது அந்த மருந்து உணவுக்கு முன் உணவுக்கு பின் இந்த மாதிரி நிறைய எல்லாம் பிரிச்சுட்டாங்க. நமக்கு அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம சாப்பிட்ற உணவே நமக்கு மருந்தாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும், வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. திருவள்ளுவர் சொன்ன ஒரு குறளை தான் ஃபாலோ பண்ணணும். அது என்ன குறள், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவள்ளுவர் மருந்து என அதிகாரத்துல, அதாவது 942வது குறள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த குறளோட விளக்கம், முன்பு உண்ட உணவு செரித்த தன்மை ஆராய்ந்து போற்றி பிறகு தக்க உணவு உண்டால் உடம்பிற்கு மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. அதாவது நம்ம முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த மருந்து வேணான்னு சொன்னாரு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, பசி எடுக்கிறப்ப மட்டும் சாப்பிடுங்க, பசி எடுக்காம சாப்பிடாதீங்க. இதுதான் அவர் சொன்ன திருக்குறளோட கருத்து. இப்போ நம்ம நல்லா பசி எடுத்து சாப்பிட்றதுக்கும் பசிக்காம சாப்பிட்றதுக்கும் என்ன மெயின் டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு நல்லா பசிக்கிறப்ப நம்ம வாயிலையும் வயிற்றுலையும் ஒரு உமிழ்நீர் சுரக்கும். அதாவது நம்ம வாயில அமிலேஸ் லிபேஸ் அப்படிங்கிற ஒரு உமிழ்நீர், நம்ம வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு நொதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே சுரக்கும். இது ரெண்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு டைஜஷன் ஈஸியாக ஆகும். அதாவது இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உணவில் உள்ள ஸ்டார்ச் சத்துக்களை பிரித்து அதிலிருந்து சர்க்கரையை எடுத்து நம்ம உடம்புக்கு கொடுத்துரும். ஆனால் இந்த ரெண்டு நொதிகளும் சுரக்கலை அப்படின்னா என்னாகும், அது அப்படியே சர்க்கரையை கொடுக்காம சர்க்கரை அப்படியே தங்கிரும். அதனால தான் நமக்கு சர்க்கரை நோயே வருது. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு முறை இல்லாததுனால தான் நமக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு நம்ம முதல் காரணம் நம்மளுடைய வாழ்வியல் உணவு முறை தான். இதை மாற்றினாவே நம்ம சர்க்கரை நோயிலிருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா மென்று சாப்பிடணும், பசி எடுத்தா சாப்பிடணும். இந்த ரெண்டு இது மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் நோய் இல்லாமல் நல்லா வாழலாம். அதாவது நீங்கள் சொல்லலாம், பசி எடுத்தா நான் எப்படி சாப்பிட முடியும், இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில நம்ம பசி எடுத்தா சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு டயத்துக்கு சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோம், காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ண 8 மணிக்கு கிளம்பியே ஆகணும். அப்போ 8 மணிக்கு சாப்பிடணும், மதியம் 1 மணிக்கு சாப்பிடணும், நைட்டு 8 மணிக்கு சாப்பிடணும். நம்ம டயத்துக்கு சாப்பிட்டு பழகிட்டோம். அதாவது டயத்துக்கு சாப்பிடாம பசிச்ச பின்னாடி சாப்பிட்டு இருந்தா நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு மாற்று வழி கண்டுபிடிக்கணும். நம்ம பசிச்சா மட்டும்தான் சாப்பிடணும், ஆனால் டயத்துக்கு சாப்பிடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையில் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இட்லியோ தோசை என்ன வேணால் சாப்பிட்டுங்க, அது எவ்வளோ சாப்பிட்றீங்க அப்படிங்கிற கவுண்ட் வச்சுக்கோங்க. மதியம் நீங்கள் சாப்பிட போகிறப்ப உங்களுக்கு பசிக்குதா, கரெக்டாக நீங்கள் 1 மணிக்கு டெய்லி சாப்பிட போகிறீங்கன்னா அந்த 1 மணிக்கு நல்லா பசி எடுக்குதான்னு பாருங்கள். பசி எடுத்துச்சு அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் எந்த மாற்றமும் பண்ண தேவையில்லை. இல்லை எனக்கு மதியம் பசிக்கவே இல்லை, ஆனால் 1 மணி ஆயிடுச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்கள் மாற்றணும். எப்படி மாற்றணும்? காலையில் நீங்கள் சாப்பிட்ற உணவு முறையில் கொஞ்சம் குறைக்கணும். இப்போ நீங்கள் டெய்லி ஒரு 6 இட்லி சாப்பிட்றீங்கன்னா 5 இட்லி ஒரு இட்லி குறைச்சி பாருங்கள். 5 இட்லி சாப்பிட்டுட்டு மதியம் இருந்து பாருங்க, 1 மணிக்கு கரெக்டாக பசிக்கும். அப்படி பசிச்சுன்னா ஓகே தான் உங்களுக்கு. இல்லை எனக்கு பசிக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்கள் உணவு முறையை ஃபுல்லாக மாற்றி காலையில் மதியம் சாயந்தரம் நீங்கள் சாப்பிட்ற டயத்துக்கு பசிக்கிற மாதிரி செட் பண்ணிடுங்க. ரெண்டே ரெண்டு தாங்க உணவே மருந்தாக இருக்கா, வேற ஒன்றுமே இல்லை. பசிச்சா சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். இந்த ரெண்டு இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு பாதி நோய் குறைஞ்சிரும். நீங்கள் வேணா உங்களுக்கு சர்க்கரை, இந்த ப்ரெஷர், இந்த மாதிரி நோயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 48 நாளைக்கு பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுவேங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டு 48 நாளைக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே டேப்லெட் வேற மெடிசன்ல எடுத்திருந்தா அதை ஃபாலோ பண்ணீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட சேர்த்து நான் இந்த 48 காலரை குறிச்சிங்க, 48 நாளைக்கு நான் பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. ஆனால் 3 நேரம் சாப்பிடணும், சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, இல்லை ஒரு கம்பெனி ஓனர், அவங்களுக்கெல்லாம் நோ ப்ராப்ளம். அவங்க எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் பிரச்சனை. அப்போ அந்த டயத்துக்கு பசிக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம காலையில் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ஒரு 6-7 இட்லி சாப்பிட்டு திரும்ப ஒரு 11 மணிக்கு போய் 2 போண்டா, ஒரு வடை, ஒரு டீ சாப்பிடுவோம். திரும்ப 1 மணிக்கு ஃபுல் மீல் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு இடையில ஏதாவது சாப்பிட்டீங்கனாலும் ஓகே தான். பட் மதியம் அந்த டயத்துக்கு பசிக்கிற மாதிரி செட் பண்ணிடணும். நேரமும் நீங்கள் பசி எடுத்துச்சுன்னா மட்டும் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பசி எடுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருங்க. நல்லா மென்று சாப்பிடுங்க. இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய உணவு உங்களுக்கு மருந்தாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, ஓகே. இப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். ஏன் நன்றி சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, அதுக்கு தான் நன்றி. மற்றவங்க மாதிரி நான் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் இந்த 48 நாளைக்கு பசிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டு பாருங்க. உங்க உடல்ல ஏதாவது மாற்றம் நிகழ்ச்சுன்னா அதை நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனா அமையலாம். அவங்க அதை ஃபாலோ பண்ணி அவங்க உடம்புல இருக்கிற ஒரு நோய் குணமாக்கலாம். அதனால நீங்க ஒரு நல்ல வேல்யூபிள் கமெண்ட் போட்டீங்கன்னா அது உங்களுக்கே தெரியாம நீங்க யாருக்கோ ஒருத்தருக்கு செய்யற உதவியா இருக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருக்கலாம், பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க, இல்லை நல்லா மென்று சாப்பிடுங்க, நான் இதை தான் சில நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன், ஆனால் எனக்கு உடம்பு இது நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் உடனே கமெண்ட் போடுங்க. இதை நான் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன், இதை ஏற்கனவே நான் கேட்டேன், இதை நான் ஃபாலோ நல்லா இருக்கு, அதனால நீங்களும் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது கொடுங்க. இல்லை இதில் ஏதாவது டிராபேக் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் போடுங்க. நான் அதுக்கான என்னங்கிறத விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.